சங்கநாதம் நேயர்களே, உலகத்தமிழ் உறவுகளே, வணக்கம். இன்றைய இலக்கியச் சோலையிலே தமிழர்களுடைய போர் அறம் எது? தமிழில் தருகன் என்கிற சொல்லுக்கு பொருள் என்ன? கழி தருகன் என்கிற சொல்லுக்கு பொருள் என்ன என்பதை பற்றி நாம் இங்கே பார்க்க இருக்கிறோம். போர்க்களத்தில் ஒருவன் ஆயுதமின்றி நிராயுதபாணியாக நிற்கிற போது அவன் மீது போர் தொடுத்தல் கூடாது என்பது தமிழர்களுடைய போர் அறமாக கருதப்பட்டது. அதிலும் நம்முடைய புறப்பொருள் வெண்பாமாலை சொல்லுகிறது, காதலித்து உரைத்தன்று என சொல்லுகிறது. ஒரு நாடாளுகிற மன்னன், ஒரு தலைவன் மக்களால் காதலிக்கப்பட வேண்டும். அப்படி அன்பின் காரணமாக அவனை பார்த்து இவர்கள் என்ன சொல்லுவார்களாம்? கழிதருகன்மை என்பார்களாம். அது என்ன தருகன்? தருகன்னா வீரம். போர்க்களத்தில் பல்லாயிரம் பேரை கொள்ளுவதற்கு தருகன் என்பது தூய தமிழ் சொல் நண்பர்களே. இப்போ இந்த காலத்தில் நம்ம அதை வீரம்னு சொல்கிறோம். அந்த வீரத்துக்கு தருகன்மை அப்படிங்கிற சொல்லாட்சியை பயன்படுத்துகிறாங்க. அந்த தருகன்மை என்பது ஆயுதமின்றி இருப்பவர்களை தொடாமல் விடுவது அப்படிங்கிறத கவனிக்கிறோம். அதாவது அழிகுணர் புறக்கொடை அயில்வாள் ஓச்சாமல். அயில்னு சொன்னால் கூர்மையான வாள். அந்த வாள் இருக்கிறதே அதை வீசுதல் கூடாது. யாருக்கிட்ட? புறங்கொடுப்பவர்கள். புறங்கொடுப்பவர்களுக்குன்னு ஒரு கலைச்சொல் இருக்குது, அதுக்கு பேர் புறக்கொடை. அழிகுள்ளன்னா போர்க்களத்தில் அழிந்த பிறகு அவர்கள் அடைக்கலமாக தங்களுடைய கைகளை உயர்த்தி வருவது என்பது செவ்வியல் காலத்திலையும் பிற்காலத்திலையும் இருந்த ஒன்று நண்பர்களே. அதை திருவள்ளுவர் ஊராண்மைன்னு சொல்வார். அது என்னங்க ஊராண்மை? பேராண்மை அப்படின்னா பெருமை மிகுந்த ஆண்மை என்பது தருகன். அதாவது போர்க்களத்தில் எதிரிகளை வீழ்த்துவது. ஒன்று உற்றக்கால், அந்த பகைவனுக்கு ஒரு தீமை வந்தபோது அவனுக்கு போய் நாம் உதவி செய்வது இருக்குதே, அதுதான் ஊராண்மை. அதுதான் நீ அவனுக்கு தருகிற மிகப்பெரிய அன்பு ஆயுதம்ங்கார். மற்றதன் எஃகு அப்படிம்பார். அப்போ பகைவனாக இருந்தாலும் அவன் துயரத்தில் இருக்கிற போது அவனுக்கு போய் உதவி செய்ய வேண்டும் என்பது ஊராண்மை என்கிற கூர்ப்படை அப்படின்னு வள்ளுவம் சொல்கிறத பார்க்குறோம். இதுக்கெல்லாம் தமிழில் ஒரு தனி கலைச்சொல்லே இருக்குது. அதுக்கு பேர் தழிஞ்சி என்பது பெயர். அப்படின்னா என்னென்னா, தொல்காப்பியத்தில் தன்னுடைய வீரர்கள் போர்க்களத்தில் போய் எதிர்களை வீழ்த்துகிற போது அவர்களை தழுவி கொண்டு அவர்களுக்கு பொன்னும் பொருளும் கொடுத்து வாழ்த்துவது, அல்லது போர்க்களத்தில் காயம்பட்டு இருக்கிறார்களே அவர்களை தழுவிக்கொண்டு அவர்களுக்கு ஆறுதல் சொல்லுவது, அதுக்கு தான் இந்த தழிஞ்சிங்கிற சொல்லாட்சி பேசப்படுகிறது நண்பர்களே. அதுலேயும் இந்த சொற்கள், சில சொற்கள் நமக்கு ரொம்ப நுட்பமாக பொருள் தருகிறதையும் நம்ம கவனிக்கிறோம். சில நேரங்களில் தட்டோருங்கிற சொல்லாட்சி காணப்படுகிறது. இப்போ கொடுத்தல்னா கொடைன்னு பார்க்குறோம், விடுத்தல்னா விட்டோர், படுத்தல்னா பட்டோர், கெடுத்தல்னா கெட்டோர், தடுத்தல் தட்டோர். தனியாளாக போய் போர்க்களத்தில் எதிரிகளை தடுப்பவனுக்கு தட்டோருங்கிற சொல்லாட்சி பேசப்படுகிறது நண்பர்களே. அப்போது இந்த தருகன் மிகுந்தவர்கள் எவ்வளவு பெரிய எதிரிகளாக இருந்தாலும் காண்படு தீயில் கலவார் தன்மேல் வரினோம், காட்டுத்தீ மாதிரி எதிரிகள் வர்றான் தன் மேலே போர் தொடுத்து, தான் படை தீண்டா தருகண்ணன். யார் இந்த தருகன்மை உடையவன்? ஒரு சொல்லாட்சியே இருக்குது, தருகண்ணன் ஒரு சொல்லாட்சி இருக்குது. அதுவும் கழிபேர் தருகண்ணன்கிற சொல்லாட்சியும் இருக்குது. வான்படதல் கண்ணியபின் அன்றி, வான்படதல்னா நான் சேகரத்துக்கு தயார் அப்படின்னு சொல்லி ஒருவன் தான் உள்ளத்தில் நினச்சிக்கிட்டு போர்க்களத்துக்கு வரணும். அப்படி வராமல் பயந்துக்கிட்டு போய் ஒளிஞ்சான்னா கருத்தார் மலம் தொலைதல். அந்த சினத்தோடு வந்தவர்கள், கருத்தல் அப்படின்னா முகம் வந்து கருத்து போதல், கோபத்தோடு வருதல். அவங்க வந்து அந்த அச்சத்தில் முகம் கருத்திருக்கலாம். அவர்கள் மரத்தை தொலைத்து விட்டார்கள், வீரத்தை தொலைத்து விட்டார்கள். அவர்கள் தொலைத்து விட்டு அடைக்கலமாவது என்று எண்ணிய பின் போக்குமோ எஃகு. எஃகுங்கிற அந்த கூர்படை அவன் மேலே நீ செலுத்தலாமா? செலுத்துதல் கூடாது. அப்போது அந்த செலுத்தாமல் இருக்கிற தன்மை இருக்கிறதே, தான் படை தீண்டா தருகண்ணன், தன்னுடைய படைகளை எடுத்து எதிரிகளை வீழ்த்தாத தருகன்மை என்று இங்கே புறப்பொருள் வெண்பா மாலை நமக்கு சொல்லுகிறது நண்பர்களே. அப்படியானால் போர் அறம் எது என்று கேட்டால், எதிரிகளாக இருந்தாலும் போர்க்களத்தில் ஆயுதமின்றி இருக்கிற போது, இதை தான் பிற்காலத்தில் நம்முடைய இந்த தமிழ் சிந்தனையை வாங்கி வந்து இன்று போய் நாளை வான்னு சொன்னான் என்றெல்லாம் ராமாயணத்தில் குறிப்பிடுகிறார்கள். தமிழ் தொன்மையானது. புறப்பொருள் வெண்பா மாலையில் இந்த தளிஞ்சி துறைகளை பார்க்கலாம். அதே போல் புறநானூர்லையும் பார்க்கலாம். அப்போ தமிழர்களுடைய போர் அறம் எது அப்படின்னா, ஆயுதமின்றி இருப்பவனை வந்து தாக்காமல் இருப்பது, எதிரிகளுக்கு துயரம் வருகிற போது அவனை போய் காப்பது, இதெல்லாம் இந்த கழிபேராண்மை என்கிற பொருளை கழிதருகன் என குறிப்பிடுவது. பேராண்மை, ஊராண்மை என்கிற சொற்கள், தளிஞ்சி என்கிற சொற்கள், இதற்கென்று தனி கலைச்சொற்கள் இருந்திருக்கின்றன. நன்றி.